அத்தை, நானும் உங்க கூட திருவிழாவுக்கு வரேன் அத்தை.
நீ என் கூட திருவிழாவுக்கு வரையா? ஏண்டி மனச்சாட்சியே இல்லாம என் புள்ளையும் என்னையும் பிரிச்சுட்டு இப்ப என் கூட திருவிழாவுக்கு வரேன்னு சொல்ற? உன்னை என்னைக்கு கூட்டிட்டு ஓடியாந்தானோ அன்னையில இருந்து நானும் என் புள்ளையும் பேசிக்கிறது இல்ல. இப்ப திருவிழாவுக்கு வேற வரையா நீ என்னை அசிங்கப்படுத்த? உன் வேலையை தான் அதை பார்த்துட்டு போடி.
ஏன் அத்தை, லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறதெல்லாம் ஒரு குத்தமா அத்தை?
லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறது குத்தமோ குத்தம் இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த அளவுக்கு அது குத்தம் குத்தம் தான். நீ வந்துட்டு அத்தை நொத்தேன்ட்டு வந்த அவ்வளவுதான், போயிரு.
சே, நம்ம என்ன தப்பு செஞ்சோம்? நம்மளுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது போய் தப்பா? அதுக்கு இப்படி பேசுறாங்க. ச்சே. அம்மா.
என்னடி?
எப்ப பாரு அண்ணியவே திட்டிக்கிட்டு இருக்கம்மா. ஏன் அண்ணி தான் தப்பு செஞ்சாங்களா? ஏன் உன் மகன் தப்பே செய்யலையா? அண்ணி மட்டுமா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க? உன் மகன் தானே கல்யாணம் பண்ணி இங்க கூட்டு வந்தியா? உன் மகனை போய் திட்டு. எப்ப பாரு அண்ணியவே திட்டிக்கிட்டு இருக்க.
ஆமா, எப்ப பாரு அவளை பேசினா போதும் அப்படியே மூக்கு வேர்த்து இங்க வந்துருவ.
இந்த காலத்துல போய் லவ் பண்றதெல்லாம் ஒரு குத்தமா பேசிட்டு இருக்காதம்மா, போமா.
பெத்தவளுக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும்.